Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal பயிற்சி 7.5 பலவுள் தெரிவு வினாக்களில் முதல் 5 கணக்குகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் கணக்கில் 15 சென்டிமீட்டர் உயரமும் 16 சென்டிமீட்டர் விட்டமும் கொண்ட ஒரு நேர்வட்ட கூம்பின் வளைபரப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கூம்பின் வளைபரப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், பையாரல் சதுர அலகுகள். இதில் வந்து கணக்கில் நமக்கு உயரத்தின் மதிப்பு கொடுத்துருக்காங்க, அது மாதிரி விட்டத்தின் மதிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ விட்டத்தின் மதிப்புலேருந்து நம்ம ஆரம் கண்டுபிடிச்சிடலாம். விட்டம் பை 2. ஸோ 16 பை 2ன்னு சொல்லும்போது ஆர் ஈக்குவல் டு 8 சென்டிமீட்டர்னு சொல்லி ஆரம் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. ஆரத்தின் மதிப்பு நமக்கு தெரியும், எல் தெரியாது. அதுக்கு பதிலாக நமக்கு ஹெச்சின் மதிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல் கண்டுபிடிக்கிறதுக்கு L square equal to H square plus R ஸ்கொயர்னு நமக்கு ஃபார்முலா தெரியும். ஸோ ஹெச் மதிப்பானது 15, 15 ஸ்கொயர் ப்ளஸ் ஆரின் மதிப்பு 8. இது ரெண்டையும் வர்க்கப்படுத்துகிறோம். 15 ஸ்கொயருக்கு மதிப்பு என்ன அப்படின்னா 225 ப்ளஸ் 8 ஸ்கொயர் 64. இது ரெண்டையும் கூட்டும்போது 9 8 289 அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இது வந்து எல் ஸ்கொயரின் மதிப்பு. எல் ஸ்கொயரின் மதிப்பு 289ன்னு கிடைச்சிருக்குது. ஸோ எல் ஈக்குவல் டு ரெண்டு சைடும் வந்து நம்ம ரூட் எடுப்போம். ஸோ ரூட் ஆஃப் 289ன்னு சொல்லும்போது 17 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ எல்லின் மதிப்பு 17 சென்டிமீட்டர்னு சொல்லி கிடைச்சிருக்குது. இப்போ வளைபரப்பு ஃபார்முலால பிரதிடுறோம். பை பெருக்கல் ஆரத்தின் மதிப்பு 8 பெருக்கல் எல் சாய் உயரத்தின் மதிப்பு 17. ஸோ 17 பெருக்கல் 8ன்னு போடும்போது 56க்கு 6 மீதி 5, 1 8 8 8 5 13. ஸோ 136 பை சதுர சென்டிமீட்டர். நமக்கு 136 பை சதுர சென்டிமீட்டருங்கிறது இ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ரெண்டாவது கணக்கில் 6 அலகுகள் ஆரம் உடைய இரு சம அரைக்கோளங்களின் அடிப்பகுதிகள் இணைக்கப்படும் போது உருவாகும் திண்மத்தின் puraparappu அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இரண்டு அரைக்கோளம் எடுத்துக்கிறாங்க. நமக்கு இந்த அரைக்கோளத்தை அடிப்பகுதியை இணைக்கிறாங்க. ஸோ இந்த வட்டமான பகுதியை இணைக்கும் போது நமக்கு ஒரு கோளம் கிடைக்கும். ஸோ 6 அலகு கொண்ட இரண்டு அரைக்கோளங்களை இணைக்கும் போது அதே 6 அலகு ஆரம் கொண்ட ஒரு கோளம் கிடைக்குது. இரண்டு அரைக்கோளங்களை இணைத்து தான் இந்த கோளம் வந்து உருவாகுது. ஸோ கோளத்தின் புறப்பரப்புக்கான ஃபார்முலா எதுவோ அதுதான் வந்து நமக்கான ஆன்சர். ஸோ 4 pi r square அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு கோளத்தின் புறப்பரப்புக்கான ஃபார்முலா. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். மூன்றாவது கணக்கில் ஆரம் வந்து நமக்கு 5 சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சாய் உயரம் எல்லின் மதிப்பு 13 சென்டிமீட்டர் உடைய ஒரு நேர்வட்ட koombu. அதாவது நமக்கு ஒரு நேர்வட்ட koombu இருக்கு. இந்த கூம்பின் ஆரமானது 5 சென்டிமீட்டர், சாய் உயரம் இந்த அளவு வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க 13 சென்டிமீட்டர். உயரத்தின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. உயரம் ஹெச்சின் மதிப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும், L square equal to H square plus R square. இதில் ஹெச்சின் மதிப்பு தான் நமக்கு தேவை.
எல்லுக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க 13 square equal to h square plus r ஸ்கொயரின் மதிப்பு 5 ஸ்கொயர். 13 ஸ்கொயரின் மதிப்பு 169 equal to h square plus 25. So இந்த 25ஆனது இந்த சைடு கழித்தல்ல வருது. 169 minus 25 equal to h square. இதுலேருந்து இதை கழிக்கும் போது நமக்கு 144 ஈக்குவல் டு ஹெச் ஸ்கொயர்னு கிடைக்குது. So h equal to root of 144. 144ங்கிறது நமக்கு 12 ஸ்கொயரின் மதிப்பு. ஸோ ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆயிரும். ஸோ ஹெச்சின் மதிப்பு 12 சென்டிமீட்டர். ஸோ 12 சென்டிமீட்டருங்கிறது நமக்கு ஆ சாய்ஸில் இருக்குது. இதுதான் நமக்கான ஆன்சர். நான்காவது கணக்கில் ஓர் உருளையின் உயரத்தை மாற்றாமல் அதன் ஆரத்தை பாதியாக கொண்டு புதிய உருளை உருவாக்கப்படுகிறது. புதிய மற்றும் முந்தைய உருளைகளின் கன அளவுகளின் விகிதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஒரு உருளையை மாற்றி இன்னொரு உருளை வந்து செய்கிறாங்க. ஒரு உருளையை மாற்றி இன்னொரு உருளை வந்து செய்கிறாங்க. மாற்றும் போது நமக்கு உயரத்தை மாற்றவில்லை. ஸோ ஹெச் உயரத்தில் இருக்கக்கூடிய உருளையிலிருந்து ஹெச் உயரம் உள்ள இன்னொரு உருளை வந்து உருவாக்குறாங்க. ஆரம் வந்து இதுக்கு ஆர்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா ஆரத்தை வந்து பாதியாக்கி ரெண்டாவது உருளை செய்கிறாங்க. ஸோ இதனுடைய ஆரமானது R/2 இருக்கும். ஸோ பழைய உருளையின் கன அளவை V1ன்னு எடுத்திருந்தோம் அப்படின்னா புதிய உருளையின் கன அளவை V2ன்னு எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு கேட்டிருக்கிறது என்ன அப்படின்னா V2 by V1, அதாவது புதிய உருளையின் கன அளவு பை பழைய உருளையின் கன அளவு கேட்டிருக்கிறாங்க. ஸோ உருளைக்கு கன அளவுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும், pi r square h. So அப்படியே இந்த மதிப்புகள் ஆரம் மற்றும் உயரத்தை பிரதியிடுறோம். இரண்டாவது உருளைக்கு pi r square, so r by 2 the whole square பெருக்கல் ஹெச், அதாவது இங்கே ஆரமானது r by 2. So அந்த மதிப்பை அப்படியே பிரதியிடுறோம். முதல் உருளைக்கு பை ஆரமானது ஆர், ஸோ ஆர் ஸ்கொயர் பெருக்கல் உயரம். ஸோ இதில் பை பை கேன்சல் ஆயிரும், ஹெச் ஹெச் கேன்சல் ஆயிடும். அடுத்து இங்கே வந்து நம்ம வர்க்கம் எடுக்கிறோம். ஸோ ஆர் ஸ்கொயர் பை 4, 2 ஸ்கொயர் 4ன்னு வந்துடும். கீழே ஆர் ஸ்கொயர் வகுத்தல்ல 1 இருக்கிறதா அர்த்தம். ஸோ இதை தலைகீழியாக மாற்றி பெருக்குவோம். ஸோ ஆர் ஸ்கொயர் பை 4 பெருக்கல் 1 பை ஆர் ஸ்கொயர் தலைகீழியாக மாற்றி பெருக்கிறோம். So r square r square cancel ஆயிரும். ஸோ நமக்கு 1/4 அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. V2 by V1 மதிப்பு 1/4 அப்படின்னா V2 is to V1 equal to 1:4. 1:4 அப்படிங்கிறது நமக்கு ஆர் சாய்ஸ்ல இருக்கு. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். ஐந்தாவது கணக்குல ஓர் உருளையின் ஆரம் அதன் உயரத்தில் 1/3 பங்கு எனில் அதன் மொத்த puraparappu அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஒரு உருளை இருக்குது, அந்த உருளையின் ஆரமானது எப்படி இருக்கு அப்படின்னா ஆரம் ஆரை வந்து எப்படி இருக்கு அப்படின்னா உயரத்தில் இந்த உயரம் h அப்படின்னு எடுத்திருந்தோம்னா இந்த உயரத்தில் மூன்றில் ஒரு பங்கு, உயரத்தில் மூன்றில் ஒரு பங்கு. ஸோ ஆரமானது உயரத்தில் மூன்றில் ஒரு பங்காக இருக்கு. So R equal to h by 3 அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹெச் அப்படிங்கிற உயரம் எடுத்திருந்தோம் அப்படின்னா ஆரம் R equal to h by 3 அப்படின்னு சொல்லி இருக்குது. உருளையின் மொத்த puraparappuக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். 2 pi r பெருக்கல் h plus r சதுர அலகுகள். ஸோ ஆரம் ஆருக்கு பதிலாக h by 3 அப்படிங்கிற இந்த மதிப்பை அப்படியே பிரதிடுறோம். ஸோ 2 பெருக்கல் பை பெருக்கல் ஆரத்துக்கு பதிலாக h by 3ன்னு பிரதிடுறோம். பெருக்கல் h plus இந்த ஆரத்திற்கு மதிப்பு h by 3ன்னு பிரதிடுறோம். ஈக்குவல் டு 2 பை பெருக்கல் h by 3 பெருக்கல் இங்கே வந்து நம்ம மீச்சிமா எடுக்கிறோம். ஸோ மீச்சிமா எடுக்கும்போது 3h plus h அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஸோ இங்கே 2 பை h by 3 பெருக்கல் 3h plus 1h 4h by 3. So நமக்கு இதையெல்லாம் பெருக்கும்போது 4 பெருக்கல் 2 8 பை h square by 9. So 8 by 9 pi h square சதுர அலகுகள் அப்படிங்கிறது நமக்கு இ சாய்ஸில் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர்.